குருவே சரணம். நான் ராணிப்பேட்டையிலிருந்து மகேந்திரன். அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கு எனது ஆத்மார்த்தமான வணக்கங்கள் சாமி. இன்று பிரம்ம முகூர்த்தத்தில் ஐயாவுக்கு பூஜை செய்து கொண்டிருந்த போது ஐயா நேரடியாக காட்சி கொடுத்தார். அந்த காட்சியில் நான் மெய்சிலிர்த்து போனேன். அந்த காட்சி உங்களுக்கும் கிடைக்க வேண்டும், ஐயாவுடைய அருள் உங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று ஐயாவிடம் ஆத்மார்த்தமாக வேண்டிக் கொள்கிறேன். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.